மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய nitin gadkari தன்னுடைய வெளிப்படையான கருத்துக்களுக்கே பெயர் பெற்றவர். சமீபத்தில் அவர் Nagpur ல நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்கக்கூடிய கருத்துக்கள் அப்படின்றது இந்திய அரசியல்ல பெரிய அளவுக்கான ஒரு விவாதத்தையே ஏற்படுத்தி இருக்கு. அதாவது ஜோ லோகன் கோ சப்சே அச்சா முர்கா பனா சக்தாகை வாஹி சப்சே அச்சா நேதாஹே சக்தாகை அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய இந்த கருத்து, அதாவது மக்களை சிறப்பாகவே முட்டாளாக கூடியவர் தான் இங்கே சிறந்த தலைவர் அப்படின்ற விஷயத்தை அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அரசியல் தலைவர்கள் அவங்களுடைய வெற்றிக்காக எந்த மாதிரியான ஒரு வாக்குறுதிகளையும் பயன்படுத்திக்கிட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இவர் பகிரங்கமாகவே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாரு. இந்த கருத்து அப்படின்றது ஒரு ஆளுங்கட்சி அமைச்சரால வந்து சொல்லப்பட்டிருக்கிறதால இந்திய அரசியலுடைய தற்போதைய நிலையை பத்தி இருக்கக்கூடிய ஒரு கசப்பான உண்மையவே அது பிரதிபலிக்கிறதாக இருக்கு. இவருடைய இந்த உரையை பத்தியும் இந்த கருத்துக்கு பின்னணியில இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இப்போ nitin gadkari கூறியிருக்கக்கூடிய இந்த உரை அப்படின்றதுல அவருடைய கருத்து அப்படின்றதையும் மேலுமே வந்து அவர் விளக்கி இருக்கிறாரு. தாம் பணிபுரியக்கூடிய இந்த துறையில, அதாவது அரசியல்ல உண்மையை முழு மனதோட சொல்றது அப்படின்றது எவ்வளவு ஊக்கமளிக்கிறது அப்படின்ற விஷயத்தை அவர் அனுபவிச்சிருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலமாக இது அரசியல் களத்துல இருக்கக்கூடிய நேர்மை மற்றும் உண்மைத்தன்மைக்கு இடமில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தீவிரமாகவே குற்றச்சாட்டாக முன்வைக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுது. அதாவது அரசியல் தலைவர்கள் பெரும்பாலுமே அவங்களுடைய வெற்றிக்காக சில பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கறதாகவும் அது சாத்தியமே இல்லையா இருக்கா அப்படின்னு சொல்லி எதை பத்தியுமே அவங்க கவலைப்படுறதில்ல அப்படின்றது தான் அவருடைய இந்த கருத்து வந்து உணர்த்துறதாக இருக்கு. இது தேர்தல் வாக்குறுதிகள் அதோட அரசியல் பிரச்சாரங்கள் மேல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை பத்தி இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வியவே இந்த இடத்துல எழுப்பக்கூடியதாக இருக்கு. மேலும் அரசியல் தலைவர்கள் மக்கள் கிட்ட உண்மையை சொல்றதை விடவே அவங்களுடைய உணர்ச்சியை தூண்டக்கூடிய கருத்துக்களை பேசுறதை தான் விரும்புறாங்க அப்படின்றதையும் இந்த கருத்து மூலமாக அவர் நமக்கு காட்டக்கூடிய விஷயமாக அமைஞ்சிருக்கு. மக்கள் ஏமாறுறது ஒரு தற்காலிகமான வெற்றியை கொடுக்கலாம் அப்படின்றதையுமே இந்த இடத்துல Gadkari அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. இருப்பினும் இறுதியில உண்மை மட்டும்தான் வெல்லும் அப்படின்ற விஷயத்தையுமே அவரே வலியுறுத்தவும் செஞ்சிருக்கிறாரு. மேலும் இதை தொடர்ந்தே வந்து shortcuts cuts you short அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தத்துவத்துக்கான மேற்கோளையுமே அவர் குறிப்பிட்டிருக்கிறார் அவருடைய உரையில. இது அரசியல் இருக்கக்கூடிய குறுக்கு வழிகள் தற்காலிகமான வெற்றிகளை அளிச்சிருந்தாலும் கூட நீண்ட கால நோக்குல அது தலைவர்களுடைய நம்பகத்தன்மையை பாதிக்கக்கூடிய விஷயங்களை தான் இந்த இடத்துல சுட்டி காட்டுறதாக இருக்கு அப்படின்றதையும் நம்மால பார்க்க முடியுது. இந்த கருத்து அப்படின்றது நேர்மை, நம்பகத்தன்மை, அர்ப்பணிப்பு மற்றும் உண்மை மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு அவசியம் அப்படின்றதுமே தன்னுடைய சொந்த நம்பிக்கை முறையாகவே எடுத்துரைச்சிருக்கிறாரு. இது அவருடைய வெளிப்படையான சில தன்மையை வந்துட்டு இங்கே பிரதிபலிக்கிறதாக மாறி இருக்கு. அவருடைய இந்த கருத்து அப்படின்றது நேர்மையற்ற முறையில வெற்றி பெற்றிருக்கக்கூடியவங்க ஒரு நாள் கண்டிப்பா அவங்களுடைய செல்வாக்கை இழந்துருவாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான அறநெறி கொள்கையவே இந்த இடத்துல வலியுறுத்தியதாகவும் மாறியிருக்கு. இதே போல இதற்கு முன்பாகவே வந்துட்டு சந்தர்ப்ப அரசியல்வாதிகள் பத்தியுமே இவர் கடுமையாக விமர்சிச்சிருந்தாரு. அதாவது பலருமே ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியோட இருக்கதான் விரும்புறதாகவும் இந்த சித்தாந்தம் அப்படின்றது ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை அப்படின்ற விஷயத்தையுமே அவர் குறிப்பிட்டிருந்தாரு. இந்த கருத்து அப்படின்றது தற்போதைய அரசியல் களத்துல சித்தாந்தத்தை விடவே அதிகாரம் மற்றும் பதவிக்கு அரசியல்வாதிகள் கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் அப்படின்ற விஷயத்த வெளிக்காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. இப்போ இது வந்து ஒரு கட்சியானது அவங்களுடைய கொள்கையோட அடிப்படையில செயல்படாம அதிகாரத்தை பிடிக்கிறதோடைய அடிப்படையில மட்டும்தான் செயல்படும் பொழுது அவங்களுடைய சித்தாந்தம் படிப்படியாகவே இங்க வந்து மழுங்கி போகிறது அப்படின்ற விஷயத்தை காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. ஆக இது இந்திய அரசியலுடைய கொள்கை சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் அப்படின்றது முழுமையாகவே குறைஞ்சு வரதையும் தனிப்பட்ட அரசியல்வாதிகள் தங்களுடைய சுயநலனுக்காக மட்டுமே கட்சியை வந்துட்டு மாற்றிக்கொள்றாங்க அப்படின்றதையுமே எடுத்து காட்டக்கூடிய இடமாக இது வந்து அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து Gadkari சில மாதங்களுக்கு முன்னாடியே மற்றொரு நிகழ்ச்சியிலும் கூட நீதிமன்ற தலையீடு பத்தியும் ஒரு சில கருத்துக்களை வந்து அவர் வெளியிட்டிருந்தாரு. சமூகத்துல சிலர் அரசுக்கு வந்து எதிராக நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்ய வேணும், ஆனா அது வந்து அரசியல்வாதிகள் ஒழுங்குபடுத்துறதாக இருக்கணும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருந்தாரு. அரசியல்வாதிகளால கூட செய்ய முடியாத காரியங்களை நீதிமன்றங்கள் மூலமா செய்ய முடியும் அப்படின்ற விஷயத்தையுமே இந்த இடத்துல வந்து அவர் தெரிவிச்சிருந்தாரு. இது சட்டமன்றமும் சரி நிர்வாகமும் தங்களுடைய பொறுப்புகள்ல இருந்து தவறும் போது நீதித்துறை எப்படி வந்து ஜனநாயகத்துடைய காவலனாக நின்று செயல்படுது அப்படின்றத எடுத்துரைக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த இடத்துல அது பார்க்கப்படுது. இந்த கருத்து அப்படின்றது அரசாங்கத்து மேல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை அப்படின்றதையும் நீதித்துறை மேல இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கையுமே இந்த இடத்துல பிரதிபலிக்கிறதாக அமைஞ்சிருக்கு. இது அரசாங்கத்துடைய செயல்திறன் பற்றி இருக்கக்கூடிய ஒரு உள் விமர்சனமாகவும் இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக அமைஞ்சிருக்கு. மேலும் nitin gadkari தன்னுடைய கட்சியுடைய நிலைப்பாட்டிற்கு எதிராகவே வெளிப்படையாகவே பேசுவது அப்படின்றது இது வெறும் ஒரு முதல் முறையாக மட்டும் இல்ல. பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாக்கு அப்புறமா பாஜகவுல ஒரு மூத்த தலைவராக அவர் வந்து இருக்கக்கூடியவராக இருக்கிறாரு. ஆனா இவருடைய இது போன்ற வெளிப்படையான கருத்துக்கள் அப்படின்றது அவருடைய சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய சில தலைவர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் சங்கடத்தை ஏற்படுத்துறதாக இருக்கலாம். இது கட்காரியுடைய பாஜக தலைமைக்கு இடையே இருக்கக்கூடிய ஒருவித அரசியல் வேறுபாட்டை வெளிப்படுத்துறதாக இருக்கு அப்படின்னும் சில தரப்புல இருக்கக்கூடிய அரசியல் பார்வையாளர்கள் கருதக்கூடிய விஷயமாக அமைஞ்சிருக்கு.
மேலும் அவருடைய இந்த கருத்துக்கள் அப்படின்றது பாஜகவில் இருக்கக்கூடிய சித்தார்ந்தவாதிகளுக்கும் பிரக்மட்டிஸ்டுகளுக்குமே இடையே இருக்கக்கூடிய ஒரு பிளவையுமே காட்டுறதாகவும் அமைஞ்சிருக்கு. மேலும் Gadkari அவர்கள் தன்னுடைய சொந்த பேச்சின் மூலமாகவே தன்னுடைய சொந்த கட்சியுடைய கொள்கைகளை மறைமுகமாக விமர்சிச்சு மக்களுடைய உண்மையான முக்கியத்துவத்தையும் உணர்த்துறதுக்காக முயற்சித்திருக்கிறாரு. மேலும் இவருடைய இந்த கருத்துக்கள் அப்படின்றது இந்திய ஜனநாயகம் ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்கிறதையுமே சுட்டி காட்டியிருக்கு. அதாவது தேர்தல் பிரச்சாரங்கள்ல தலைவர்கள் மக்களை ஈர்க்கக்கூடிய வகையில பல்வேறு வாக்குறுதிகளை அளிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த வாக்குறுதிகள் அப்படின்றது நிறைவேற்றப்பட்டிருக்குதா இல்லையா அப்படின்றது தான் இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்வியாகவும் இருக்கு. மக்கள் வந்து ஏமாற்றம் அடையிறதும் அரசியல் அமைப்போட மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை படிப்படியாகவே குறைச்சிட்டு இருக்கிறதாகவும் இந்த இடத்துல பார்க்க முடியுது. இது வாக்காளர்களுக்கும் தலைவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு பெரிய இடைவேளையுமே உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த இடைவேளை அப்படின்ற விஷயம் ஜனநாயக அமைப்பு மேல இருக்கக்கூடிய எதிர்காலத்துல ஒரு பெரிய அளவுக்கான அச்சுறுத்தலையே உண்டு பண்ணியிருக்கு. அதனால இப்போ Gadkariயுடைய இந்த பேச்சு அப்படின்றது இந்த இடைவேளையை அடையாளமா காட்டி மக்களுடைய நம்பிக்கையை மறுபடியுமே பெறதுக்கான ஒரு அவசியத்தை தான் இந்த இடத்துல உணர்த்துறதாக அமைஞ்சிருக்கு. அதோடவே இதை தொடர்ந்து Gadkari அவருடைய உரையின் போது ஒரு தலைவருக்கு உண்மை, நம்பகத்தன்மை மற்றும் அர்ப்பணிப்பு இப்படி இருக்கக்கூடிய எல்லாமே ஏன் அவசியம் அப்படின்ற விஷயத்தையுமே வலியுறுத்தி இருந்தாரு. ஒரு தலைவர் அப்படின்றவர் தான் கொடுக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் போது அது மக்களுடைய நம்பிக்கையை வந்து பெறதாக இருக்கப்போ மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய இந்த நம்பிக்கை அப்படின்ற விஷயம் அந்த தலைவருக்கு நீண்டகால ஒரு வெற்றியை வந்து கொடுக்கறதாக அமைஞ்சிருக்கு. மாறாக மக்களை ஏமாற்றக்கூடிய தற்காலிகமாக வெற்றி பெறக்கூடிய தலைவர்கள், ஆனா அவங்க நீண்ட கால நோக்குல மக்கள் வந்து அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து இழக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆக இது இந்திய அரசியல் இருக்கக்கூடிய கொள்கை சார்ந்து இருக்கக்கூடிய அரசியலுடைய அவசியத்தையும் தனிப்பட்டதாக இருக்கக்கூடிய நபருடைய நேர்மையுடைய முக்கியத்துவத்தையுமே இந்த இடத்துல எடுத்துரைக்கிறதாக இருக்கு. இந்த குணங்கள் இல்லாத ஒரு தலைவர் அப்படின்றவர் நீண்ட காலத்திற்கு அவருடைய பதவியில நீடிக்க மாட்டாரு அப்படின்றதையுமே இந்த இடத்துல அவர் வந்து மறைமுகமாகவே உணர்த்தி இருக்கிறாரு. மேலும் தான் பணிபுரியக்கூடிய இந்த அரசியல் துறையில உண்மையை பேசுறது அப்படின்றது முற்றிலுமாகவே தடை செய்யப்பட்டதாக இருக்கு அப்படின்றதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் அரசியல் வந்து ஒரு தொழிலாகவே இப்போ மாறிடுச்சு அப்படின்ற விஷயத்தையுமே எடுத்துக்காட்டி ஒரு தொழில்ல வெற்றி மட்டுமே முக்கியம் அப்படிங்கும் பொழுது வெற்றி பெறக்கூடிய எந்த வழிமுறைகளையுமே பயன்படுத்தலாம். ஆனா அரசியல் அப்படின்றது ஒரு சேவையாக இருக்க வேண்டிய இடம், இது வந்து சமூகத்துடைய நலனுக்காக இருக்கணும் அப்படின்றது தான். அதே போல Gadkariயுடைய இந்த கருத்து அப்படின்றது அரசியலுடைய தற்போதைய யதார்த்தத்தையும் அதோடைய உண்மையான நோக்கம் எப்படி விலகி போகுது அப்படின்றதையும் காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. இது அரசியல் களத்துல இருக்கக்கூடிய நேர்மை மற்றும் பொறுப்பு கூடல் குறைஞ்சு விட்டுருச்சா அப்படின்ற ஒரு பகிரங்கமான கேள்வியுமே இந்த இடத்துல அவங்க ஒத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு. மேலும் Bhagavad Gita யில கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறது போல உண்மைதான் இறுதியாக வந்து வெற்றியாளராக மாறும் அப்படின்ற கருத்தையுமே ஒரு தத்துவத்துக்குரிய வழியாக தான் இவர் வந்து ஷார்ட்கட்ஸ் வந்து கண்டிப்பா சீக்கிரமாகவே அவங்களுடைய விஷயங்களையும் கட் பண்ணிரும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த விஷயங்கள் அப்படின்றது ஆழமாகவே அவர் கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கருத்தாகவும் இருக்கு. இது வந்து அவருடைய பேச்சு வெறும் ஒரு அரசியல் விமர்சனமாக மட்டும் இல்லாம ஒரு தத்துவம் மற்றும் அறநெறி சார்ந்திருக்கக்கூடிய கருத்துக்களையுமே வெளியிட்டதாக காட்டக்கூடிய விஷயமாக இருக்கு. இப்போ இந்த மேற்கோள்கள் அப்படின்றது இந்திய அரசியல்ல அறநெறிகள் மற்றும் மதிப்புகளோட இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தையுமே வலியுறுத்தியதாக இருக்கு. இது அரசியல் தலைவர்கள் தங்களுடைய செயல்கள்ல இருக்கக்கூடிய தார்மீக காரணிகளை கவனிக்க வேண்டியதாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி அளிக்கிறதாகவும் இந்த இடத்துல பார்க்கப்படுது. மேலும் நிதின் அவருடைய இந்த கருத்தானது குறுகிய காலத்துல ஒரு விவாதத்தையே ஏற்படுத்தி இருந்தாலும் கூட அதோடைய நீண்ட கால தாக்கம் அப்படின்றது தான் இங்க முக்கியமானது. இது அரசியல் தலைவர்கள் தங்களுடைய வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது அதை ஒரு முறைக்கு ரெண்டு முறை கண்டிப்பா யோசிக்க வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அதோட இந்த கருத்துக்கள் அப்படின்றது வாக்காளர்கள் தங்களை தலைவர்களா தேர்ந்தெடுக்கும் போது வெறும் வாக்குறுதிகளை மட்டும் நம்பாம அவங்க மேல இருக்கக்கூடிய ஒரு நம்பகத்தன்மையும் நேர்மையுமே கவனிக்கணும் அப்படின்றது தான் இங்க சொல்ல வர ஒரு முக்கியமான செய்தியாகவும் இருக்கு. இது இந்திய ஜனநாயகத்தை மேலுமே வந்து முதிர்ச்சியடை செய்யக்கூடிய ஒரு விவாதத்தை உருவாக்கும் அப்படின்றதும் தான் இந்த இடத்துல எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கு. மேலும் இப்போ நிதின் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய கருத்து அப்படின்ற விஷயம் வெளிப்படையாகவே இந்த இடத்துல மோடி அரசை விமர்சிக்கலாம் அப்படின்னாலும் கூட அவங்களுடைய அந்த வாக்குறுதி அரசியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் மறைமுகமாக அவங்கள தான் விமர்சனமாகவே கொண்டு வந்திருக்கு அப்படின்ற விஷயமும் இந்த இடத்துல பார்க்கப்படுது. பாஜக இது போலதான் 2014 2019 தேர்தல்கள்ல அதாவது அச்சேத்தின் மற்றும் ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகள், விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாகிற மாதிரி பல பெரிய பெரிய வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஆனா அந்த வாக்குறுதிகள் அப்படின்றது முழுமையாகவே இதுவரைக்கும் நிறைவேற்றப்படல அப்படின்றதுதான் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கூறக்கூடிய குற்றச்சாட்டாகவும் இருக்கு. அதே போலதான் இப்போ கட்காரியுடைய மக்களை ஏமாற்றவன் தான் சிறந்த தலைவர் அப்படின்ற இந்த கருத்து, இந்த வாக்குறுதிகள் ஒருவேளை மக்களை ஏமாற்றுவதற்காக அளிக்கப்பட்டதாக இருக்கா அப்படின்ற கேள்வியும் இந்த இடத்துல எழுப்பியிருக்க. அதாவது ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணியில இதுவே வந்து மோடி அரசை குறிக்கிறதாகவும் மாறி இருக்கு. இது மோடி அரசுடைய நம்பகத்தன்மை மேல இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வியவே உருவாக்கி இருக்கு. மூத்த அமைச்சராக வந்து உண்மையை பேசுறது ஊக்கம் அளிக்கிறதாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஆளும் கட்சியுடைய சொந்த கொள்கையில இருக்கக்கூடிய முரண்பாடுகளை இந்த இடத்துல வெளிச்சம் போட்டு காட்டி இருக்கிறதாக பார்க்க முடியுது. இப்போ இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.